எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. பேரை நினைக்கிறேன் முப்பத்தொரு கிலோ. முப் முப்பத் பெட்டிய வேற வேறங்க, என்ன பெரிய வேற என்ன பிடிச்சிருக்கு. இதெல்லாம் ஆயிரமா
இப்போ நாங்கள் இப்போ நாலு மாதம் அஞ்சு மாசமாக உழைச்சி கொண்டு இருக்கிறோம். உண்மையாக கடலில் உழைச்சி கொண்டு இருக்கிறோம்.
ஒரு உழைச்சி கொண்டு இருக்கிறீங்க. சீலா. இப்போ நாங்கள் நிற்கிறது கோட் பருத்தித்துறை கொட்டடி சந்தை, கொட்டடி கிராமிய மீன் சந்தைன்னு சொல்லலாம். இங்கே இப்போ மீன்கள் வந்திருக்கு. சரியா ஏழரை மணிக்கு இந்த ஏலம் போடுறதெல்லாம் நடக்கும். இப்போ பார்ப்போம் வாங்க. பாருங்க, அப்படியே மக்கள் கூடுதலாக பார்த்தீங்கன்னா வியாபாரி மாதிரி நிறைய பேர் வந்திருக்கணும். பார்த்தீங்கன்னா ஆக்கள்கிட்ட வருகை வந்து கொண்டு இருப்பினா. அதே மாதிரி ஆக்கள் மீன்கள் வேண்ட ஆக்கள் எல்லாருமே வேண்ட வருவினம். என்ன இங்கே மலிவா வாங்கலாம். அதுதான் உண்டு. ஓரளவாக வந்து கூடி இருக்கு பாருங்க. எல்லோரும் சாப்பாடு கடையும் வச்சிருக்கணும். இப்படி வேறங்க வியாபாரி மேர்கள் இப்போ தான் படகுலேருந்து எடுத்து கொண்டு வைக்கணும். இப்போ வேற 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 ஏலம் போட்டு கொடுத்து கொண்டு இருப்பினோம். சரியாக ஏழரைக்கு பிறகுதான் இந்த ஏலங்களை செய்யலாம். அதான் இங்கே இந்த நியதி. பேர மீன் வந்துருக்கு. பேர எவ்வளோ மீன் அது? இவ்வளோ மீன் என்ன? எனக்கு மீனை பற்றி சரியா தெரியாது. ஆனால் இவ்வளோ மீன் நல்லா பெரிய பெரிய மீன் அது. அது ஏலத்தில் கொடுப்பீங்களா இல்லை அது இதோ கூறி கூறி என்ன கிலோ கிலோ கணக்கில் கூறுவினம். இப்போ பார்த்தீங்கன்றால் எல்லாத்தையும் பிரிக்கணும், பிரித்து தான் கொடுக்கணும், தரம் பிரிக்கணும். அதே மாதிரி பாருங்க இங்கால நல்ல பெரிய பெரிய மீன் வந்திருக்கு. இது என்ன மீனுன்னா பேரை ஆயிரத்தி முந்நூறுரூவா.
இது வந்து பாரு ஆயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்க.
இப்போ ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்தா டக்குன்னு வேண்டலாம்.
ஆயிரத்தி முந்நூறுரூவா கூட எனக்கு ஆயிரத்தி இருநூறுவாக்கே தருவாங்க.
ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு தந்துடுவாங்க.
இது ஆயிரத்தி இருநூறுவா
சில வேளை குறையுமோ கூடுமோ? விலை கூடும் தான்.
கூட சந்தர்ப்பம் இல்லை,
எப்படி ஒருத்தருக்கு கூடும் என்ன? சீலா லிமிட் விலை அவ்வளோதான்.
கூட இல்லை இல்லை அதான் லிமிட் விலை அவ்வளோதான், கடைசி இதுக்கு மேலே போகாது.
ஓகே. ஆ ஆ ஆ ஓகே, ஆயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறீங்க.
இது ஆயிரத்தி இருநூறுவா சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் ஆயிரம் ரூபா கேட்டுனாங்க, இல்லைன்றாங்க. பார்ப்போம்
பார்ப்போம், கொஞ்சம் நேரம் போக தெரியும்.
போடுறாங்க.
பார்த்தீங்கன்னா பேர மீன் நல்ல பெரிய பெரிய மீன் பாருங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன். எல்லாத்தையும் சீலாம இருக்கு. சீலாம என்ன விலைமா? கிலோ ஆயிரத்தி முந்நூறு. சீலா பார்த்தீங்கன்னா கிலோ ஆயிரத்தி முந்நூறாம். அட இங்கே இது என்ன மீன் அது?
அது பாரு,
இதுவும் பேரா? பெரிய பேர
பெரிய பாரு,
நினைக்கிறேன். ஒன்றே ஒரு எட்டு கிலோ பத்து வேணா பத்து கிலோக்குள்ள வரும் என்ன?
எட்டு கிலோ ஒன்பது கிலோ வரும்.
ம் பார்த்தீங்கன்னா பேர அம்மா மாதிரி வச்சிருக்கணும். இங்காலையும் பார்த்தீங்கன்னா விள மீன் அதில் வச்சுக்கணும். பாருங்க, அப்படியே கூடைக்க வச்சுக்கணும்.
அப்படியே பாருங்களை கடற்கரையில இருந்து அப்படியே எடுத்துக்கொண்டு மீன்கள் தலையும் பட்டி கொடுக்கிற மீன்கள். இது பாருங்க மீன்கள் வருது. அப்படியே கரையில இருந்து கொண்டு வரீங்க முள்ளுக்க. ஃபுல்லா சீலாவோ? சீலா சீலா மீன் போகுது உள்ளுக்க. வேற எப்படி மாடா மீனா?
வாங்கம்மா, பாலா கிடக்கு, சீலா கிடக்கு, விளமீன் கிடக்கு. சீலா ஆயிரத்தி இருநூறா?
சீலா ஆயிரத்தி
ஆயிரத்தி இருநூறா?
பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு ஆயிரம் பொறுத்தா பார்த்தீங்க.
என்ன ஆயிரம் போட்டு தாங்க. ஆயிரம்னா கூப்பிட்டாங்க.
நீங்கள் நீங்கள் தெரியுங்க.
ஆயிரம்னா தான்.
இப்போ இருந்தாலும் நல்லா தான் என்ன
அடே, அதான் தருவேன். ஆயிரம்னா தருவேன்.
ஆயிரத்தி இருநூறு சீலா.
ஆயிரத்தி இருநூறு அம்மா, ஆயிரத்தி இருநூறு கிலோ சீலா. சீலா ஆயிரத்தி இருநூறு. போடையா
பார்த்தீங்கன்னா நேரம் செல்ல செல்ல மக்கள் வந்து கொண்டே இருக்கணும் இந்த ஏலத்தில் வேண்டாக்காக. அதே மாதிரி வியாபாரி மேலும் வந்திருக்கணும்.
ஐயா எட்டரையா? எட்டரை எட்டரை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வேண்டும். எவ்வளோ? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
கூட ஃபுல்லாக சீலா.
ஆயிரத்தி இருநூறு ஐயா.
சரி, நீ குடும்பம்
ஓ, எல்லாரும் நான் கூப்பிட்டா ரெண்டாயிரத்தி ஐநூறு.
இது பாருங்க அடுத்த மீன் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா திருக்கை. இது என்ன திருக்கை? ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீன் வந்திருக்குது. இது செம்பாரே இல்லை இல்லையா? எது துள்ளு மண்டை விள மீன்கள். பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல மீன்கள். என்ன மாதிரி இருக்குண்ணா இப்போ இங்கே அந்த ரோலர் பிரச்சனைகள் அதுகள் இதெல்லாம் இப்போ என்ன மாதிரி இருக்கு?
இப்போ என்னென்னா நான் அரை உண்மையிலேயே அறநூறுவா வந்து அறநூறுவா ஜனாதிபதி ஓ அரசாங்கம் மாறினா பிறகு
ம் ம் அரசாங்கம் மாறினா பிறகு ம்
நாங்கள் ஒரு நாலு மூன்று நாலு மாதத்துக்கு முன்னுக்கே வந்துடுவான் ரோலர்.
ஓகே.
ரோலர் விலை எல்லாம் வந்துடுவான்.
ம்
இப்போ நாங்கள் இப்போ நாலு மாதம் அஞ்சு மாதமாக உழைச்சி கொண்டு இருக்கிறோம். உண்மையாக கடலில் உழைச்சி கொண்டு இருக்கிறோம்.
ஒரு உழைச்சி கொண்டு இருக்கிறீங்க.
ரோலர் மற்றது வத்த விலை தங்குசி விலை அப்படியான பிரச்சனைகள் உண்மையிலேயே இல்லை.
ம் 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 இல்லை இப்போ ஒரு மாற்றம் இருக்குது.
உண்மையிலேயே இல்லை. உண்மையாக மாற்றம் இருக்குது. உண்மையாக கடல் கடல் இதால் நாங்கள் உண்மையாக மாற்றம் இருக்குது எங்களுக்கு.
ம் ம்
நாங்கள் இப்போ உழைக்கிறோம், மீன் பிடிக்கிறோம், உழைக்கிறோம், இப்போ உழைக்கிறோம்.
உழைக்கிறீங்க. ம்
இங்கே விலையெல்லாம் இல்லை ஒழிய மற்றபடி எங்களுக்கு மீனுகளோ அதுகளோ எங்கே போனாலும் படுகுது.
ஆ ம் இப்படி ஒரு கடலுக்கு ஒரு பாதுகாப்பு தொடர்ந்து இருக்குமா இருந்தா நல்ல மேனா.
இப்படி
இது இப்படியே தொடர்ந்து இருக்கணும் அப்ப.
ஓ இப்படி இருந்தால் நாங்கள் எங்கேயோ போயிடுவோம்.
உண்மைதான்.
உண்மைதான்.
நிச்சயமா வந்து மேலே மீனவர்கள் படுற கஷ்டம்ன்றது ஒரு அதிகம் அதிகம்.
அதி அதிகம் ஐயோ நாங்கள் படுற பாடு அவங்கள் நாங்கள் தூண்டியை கட்டிட்டு உண்மையா
உண்மைதான். வலையை போட்டுட்டு வந்து இழுத்துக்கொண்டு போயிடுவாங்க ரோலர்.
சரி ரோலர் கொண்டு போயிடுவோம்.
ம் ம் விலைக்கு போயிடும்.
ரெண்டரை லட்சம் ரூபா. ஓ ஆ செஞ்ச சங்கிலியை ஆடையை வச்சு ரெண்டரை லட்சம் ரூபா லைன் போய் எல்லாம் போய் விலை போய் எல்லாம் முடிஞ்சு திருப்பி வந்து திருப்பி மாட்டுறது.
ம் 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 இப்போ திரும்பலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ போய் கொண்டிருக்க காலம்.
ஓ இப்போ அதெல்லாம் முடிஞ்சு இப்போ கொஞ்சம் நாங்கள் நிம்மதியாக தொழில் செய்கிறோம்.
ம் ம் சரிங்க.
உண்மையாக நிம்மதியாக தொழில் செய்கிறோம்.
ம் ம் இப்போ மீன்களுக்கான விலைகள் என்ன மாதிரி இருக்குண்ணா?
இந்த கடலில் உண்மையாக நிம்மதியாக தொழில் செய்கிறோம். இப்போ மீன்களுக்கான விலை சரியான குறைவு தான்.
குறைவுதான்.
இப்போ சரியான குறைவு தான்.
இங்கே இருந்து இப்போ ஏற்றுமதி செய்கிறீங்களோ
ஏனெண்டா இப்போ இங்கே இருந்து ஏற்றுமதி செய்கிறோம்.
வெளியோட அங்கே பக்கம்?
இங்கே இருந்து எங்களை டிரான்ஸ்போர்ட் தான். எங்களை முதலாளிமாருக்கு தான் மீன் கொடுக்குறோம்.
ஆ ஆ அப்போ எடுத்து எடுத்து அனுப்புறீங்க.
ம்
ம் சரிண்ணா, நன்றியா.
ரைட், ஓகே, நன்றி.
நன்றி. பார்த்தீங்கன்னா நேரம் கொஞ்சம் கழிஞ்ச உடனே க்ரௌடை பாருங்க சந்தையில். வியாபாரிமார்கள் அதே மாதிரி மக்கள் எல்லாரும் வேண்டறாக்கு வந்திருக்கணும். இதுக்காக நல்ல க்ரௌடாக இருக்கு.
வண்டியில
பட் இப்போ பார்த்தீங்கன்னா மீன் கொஞ்சம் விலை குறையுது போல. தொள்ளாயிரத்தி ஐம்பது. பார்த்தீங்கன்னா ஏலம் ஏலம் போகுது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் சூடை பிடிச்சிருக்கு. இதெல்லாம் ஆயிரமா விலை மீன் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஐயா தூக்கி கொண்டு போறார். அப்புறம் இங்காலயம் வந்து பெட்டியை வேற வேறங்க, என்ன பெரிய வேற என்ன எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. வேற நினைக்கிறேன் ஐயா கொண்டு போறார்.
தொள்ளாயிரம் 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 அவன் வந்து
சீலா தொள்ளாயிரமா? சீலா தொள்ளாயிரமோ? பார்த்தீங்கன்னா பெரிய பேரை, என்ன பெரிய பேரை முப்பது கிலோவா? முப்பத்தொரு கிலோ, முப் முப்பத்தொரு கிலோ பேரை. பேரை இல்லை திருக்க, சாரி முப்பத்தொரு கிலோ திருக்க. பாருங்க அடுத்த மீன் வருது. போன தராக்கி நம்ம இது இப்போ ஏலத்தில் போட்டு கொடுப்பினோம். ஃபுல்லாக விலை மீன் வந்திருக்கு. விலை மீன் தானே. எவ்வளோ பரபரப்பாக இருக்குன்னு பாருங்க. இந்த சந்தை இந்த பகுதியை பார்த்தீங்களா இருந்தால் சரியான பரபரப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வியாபாரி மாதிரி வந்து எடுத்துக்கொண்டு போயினோம். அப்படியே மக்களும் வந்து வேண்டிக் கொண்டிருக்கணும். விலைகள் வந்து கூறிக்கொண்டிருக்கணும். பரபரப்புக்கு பஞ்சம் இல்லை. இது எல்லாமே ஏலத்தில் கொடுப்பேன் இல்லை சும்மா வெளியாக்களும் வந்து வேண்டலாம்? கிலோ கிலோ ஆயிரம் இல்லை, ஒரு கிலோண்டாலும் தருவீனமோ? சரி அப்படி இல்லை இருக்குதா?
கிலோ கொடுக்குறார்கள் இருக்கு.
வியாபாரிகள் மாதிரி இருக்கு. Okay okay. ஆ அதை தான் நம்ம வேணுவா ஐயா நம்ம வந்து வேண்டுற அதை பார்த்து. ஆ அங்கே கறியாரர் எல்லாம் ஃபுல்லாக பிளமீன் இல்லை பிளமீன். கொஞ்ச நேரத்துக்குள்ள இந்த கொட்டடி மீன் சந்தையை பாருங்க, எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு. முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு க்ரௌடே இல்லாமல் இருந்தது வெறிச்சோடி பாருங்க. இப்போ கணக்க வியாபாரி மேர் அதே மாதிரி மீன்கள் வேண்டக்கெல்லாம் மக்கள் வந்து வேண்டி கொண்டிருக்கணும் பாருங்க. வியாபாரி மாதிரி வந்து வேண்டி கொண்டு போயினோம். இப்படி பாருங்க எவ்வளோ மக்கள் சந்தைக்குள்ள பரபரப்போட இயங்குது. பரபரப்பாக எல்லாரும் வேண்டி கொண்டிருக்கணும். இங்கே வந்து கொஞ்சமாக வேண்டலாம், இப்போ வீட்டுக்கு தேவைக்கும் வேண்டலாம், அதே மாதிரி விற்பனைகளுக்கும் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதில் இப்போ நானும் மீன் பண்ணிக்கொண்டு வரேன். ஒரு கிலோ விட மீன் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா ஆயிரத்தி நூறுரூவா போகுது. இப்போ ஆயிரம் ரூபா வேண்டிக்கிறேன். அதே மாதிரி வெட்ட கொடுத்துருக்கேன். இப்போ வெட்டிட்டு அதை கொண்டு போகிறேன். பாருங்க, அம்மா வெட்டி கொண்டு இருக்கிற அவ்வளோ மீன். இதுலேயே வந்து நீங்கள் வேண்டிட்டு மீன்கள் வந்து வந்து கொண்டு இருக்கு. அப்படி இல்லை வேண்டிட்டு இதுலேயே வேறு வெட்டி கொண்டு போகலாம் ஈஸியாக. பாருங்க, இங்கால வந்து நிறைய மீன் வந்திருக்குது. இதோ பாருங்க, இவ்வளோ மீன் அப்படி இல்லத்துல அப்படியே குமிச்சு விட்டுருக்கிறேன் மீன்களை. பாருங்க, அதே மாதிரி தூண்டில் மீன்களை வந்துருக்கு பாருங்க. பெரிய திருக்க களிறு தூண்டில் மீன்கள். பார்த்தீங்கன்னா அம்மா மீன் வெட்டேக்கா பக்கத்தில் வந்து நாயப்பிள்ளையார் கேட்டு கொண்டு இருக்கிறாங்க மீன் துண்டு. அம்மா விட கடை போடுறா சின்ன சின்ன வாடுகள். அதில் பார்த்தீங்கன்னா பெரிய சுறா மீன் ஒன்று வந்திருக்குது. இது எத்தனை கிலோ வருமாண்ணா?
இது பன்னெண்டு
பன்னெண்டு கிலோ சுறா மீன். கிலோ என்ன விலை போகுது?
ஆயிரத்தி அஞ்சூறுவா போகுது.
ஆயிரத்தி ஐநூறுரூவா போகுது. பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு கிலோ. மொத்தம் எவ்வளோத்துக்கு எடுத்துக்கிறீங்க? இது
இது பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரம். பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்துக்கு பெரிய சுறா வந்திருக்கு. ஒற்றை கையால் தூக்க இயலாது.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா கொண்டு போகிறாருன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நானும் பார்த்தீங்களா இருந்தால் மீன் பண்ணி கொண்டு போகிறேன். விள மீன் வந்து ஆயிரம் ரூபா பண்ணிட்டு வரேன். மேலே லாபம்னு சொல்லலாம். பாருங்க, இங்கே வியாபாரி மேலும் வந்து வேண்டி கொண்டு போயினா நிறைய வியாபாரி மேரல் வேண்டி கொண்டு போயினா. இது பாருங்க, ஃபுல்லாக மீன் இல்லை. ஓகே, இப்படியே பார்த்தீங்கன்னா இனி நாங்கள் வெளிக்கிட போகிறோம். உங்களுக்கு இந்த காணொலி வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சொல்லுங்கள், வேறு எந்தெந்த மீன் சந்தை காட்டணும்னு சொல்லி கட்டாயம் போய் காணொலி பதிவு செய்கிறேன். ஓகே, அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறேன். நன்றி.